கொள்கிறோம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் ஒண்ணு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, தஅலமுன்ன அய்யுஹன் நாஸ், மக்களே அறிந்து கொள்ளுங்கள், மக்களே அறிந்து கொள்ளுங்கள், இன்ன தமஅ, நிச்சயமாக ஒரு மனிதன் பேராசை கொள்ளக்கூடிய செயல் இருக்கிறது அல்லவா, அது வறுமையை ஏற்படுத்தும். பேராசை கொள்ளக்கூடிய செயல் எப்படி பண்ணும்? வறுமையை ஏற்படுத்தும். ஒரு மனிதன் பேராசை கொள்ளாமல் இருக்கிறான் என்றால் அவனை அந்த செயல் அவனை செல்வந்தராக ஆக்கும் என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஒரு செய்தியாக நமக்கு சொல்லித்தராங்க. அவனா பேராசை என்பதுதான் வேணும் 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 அப்படிங்கிறது பேராசை தான் ஒரு மனிதனை வறுமைக்குள்ளாக்கிவிடும். இன்னைக்கு நிறைய பேர் பார்க்கிறோம், நல்ல வசதியாக அப்படி கொஞ்சம் நல்லா வருவாங்க, நல்லா ஆகுதுன்னு சொல்லி கொஞ்சம் அகலக்கால் வச்சு இன்னும் கொஞ்சம் அகலக்கால் வச்சு ஒண்ணுமே இல்லாதவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். என்ன இப்படி பேராசை என்பது என்ன ஒரு மனிதனை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் என்பதை ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லித்தராங்க. அதே போல பேராசை இல்லாமல் வாழக்கூடிய அந்த நிலை ஒரு மனிதனை செல்வந்தராக ஆக்கிவிடும் என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மை யக்ஃபுலு லி, என்னிடம் யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ, உத்தரவாதம் தருகிறார்களோ என்னிடம், சிலர் சொல்றாங்க என்னிடம் யாரு உத்தரவாதம் தர்றாங்களோ, எதற்கு? அல்லா யஸ்அலன் நாஸ ஷைஆ, நான் யார்கிட்டயுமே கேட்க மாட்டேன், நான் யார்கிட்டையுமே கேட்க மாட்டேன் என்று என்னிடம் யார் உத்தரவாதம் தருகிறார்களோ, ஃபதகாஃபல லஹு பில் ஜன்னah, அவருக்கு நான் சொர்க்கத்தை பெற்றுத் தருவதில் நான் உத்தரவாதம் தருகிறேன் அப்படின்னா. என்கிட்ட என்ன உத்தரவாதம் தருவாங்க, யார்கிட்டயுமே எதையுமே நான் கேட்க மாட்டேன் என்று எனக்கு கேரண்டி கொடுக்கிறவங்க, உத்தரவாதம் தருவங்களுக்கு நான் சொர்க்கத்தை பெற்றுத் தருவதில் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபகால சௌபான், சௌபான் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நான் யாரிடமே நான் கேட்க மாட்டேன் என்ற உத்தரவாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்தாங்க சௌபான் ரலியல்லாஹு தஆலா. அதற்கு சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவங்க யாரு இவங்க அப்படின்னா, ஒரு யுத்தத்தில் அடிமையாக கிடைக்கப்பட்டவர்கள். ஒரு யுத்தத்துல அடிமையாக கிடைக்கப்பட்டவர்கள். அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? சுதந்திரமாக்குறாங்க, விடுதலை செய்யறாங்க. அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கு சென்றாலும் பின்னாலே செல்லக்கூடியவர்கள், கூடவே இருக்கக்கூடியவர்கள். ஹிஜ்ரி ஐம்பத்தி நாலில் தான் அவர்கள் மரணமாகிறாங்க. ஹிஜ்ரி ஐம்பத்தி நாலுல கிட்டத்தட்ட அப்பனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மரணமாகி ரசூலுல்லாஹ் பத்துல மூத்தாகிறாங்க. ஐம்பத்தி நாலுனா மீதி எவ்வளவு? நாற்பத்தி நாலு வருஷமா? நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு தான் மரணமாகிறாங்க. அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே யாரிடமுமே கேட்டதில்லை. அவங்கள பத்தி எழுதுறாங்க இப்படி, அவங்க ஒட்டகத்துல போறாங்க அல்லது குதிரையில போகும் பொழுது அவருடைய சாட்டை அடிக்கிறதுக்கு சாட்டை இருக்கும்ல, குதிரையை அடிக்கிறதுக்கு ஒட்டகத்தை அடிக்க, அந்த சாட்டை கீழே விழுந்தாலும் தான் கீழே இறங்கி பக்கத்துல ஆள் நிற்பாங்க, எடுத்து கொடுங்கன்னா எடுத்து கொடுப்பாங்கல்ல. இந்த உதவியை கூட யாரிடமும் கேட்டது இல்லையா? தான் கீழே இறங்கி அந்த சாட்டை எடுத்து திருப்பி மேலே ஏறி உட்கார்ந்து போவாங்க. அந்த அளவுக்கு யாரிடமும் கேட்காமல் கடைசி வரைக்கும் வாழ்ந்தார்கள். ஏன்னா என்னிடம் யாரிடமும் எதுவும் கேட்காமல் என்ன மாட்டேன் என்று உத்தரவாதம் கொடுக்கக்கூடியவர்களுக்கு நான் சொர்க்கத்தை உத்தரவாதமாக பெற்றுத் தருகிறேன் என்று அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த இதை தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கடைபிடித்து வாழ்ந்தாங்க என்பதுதான் ஹதரத் சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. தஆனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அழைச்சாங்க. அழைச்சி வஹுவ யஷ்தரத்து அலைய, என்னை அழைச்சி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில உத்தரவாதங்களை வாங்கி கொண்டாங்க. என்ன அந்த உத்தரவாதத்துல வஹுவ யஷ்தரத்து அலைய, என்னிடம் சில நிபந்தனைகளை விதித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன நிபந்தனை? அஸ்அல் அல்லாஹ் அல்லாஹ் தஸ்அலன் நாஸ ஷைஆ, நீ யார்கிட்டையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு உத்தரவாதம் கொடுப்பான்னு சொல்லி என்ற தனிப்பட்ட முறையில என்னை கூப்பிட்டு என்ன பண்ணாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவாதம் வாங்கி கொண்டாங்க. கொடுத்து நான் யார சொல்லலாம், இவன் நான் யார்ட்டையும் கேட்க மாட்டேன் யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நானும் என்ன பண்ணேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொண்டேன். ஆல ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லா சௌதக அன் சகத்த மின்க ஹத்தா தன்சிலு இலைஹி ஃபதஉஹுதுஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இந்த இடத்துல, உன்னுடைய சாட்டை கீழே விழுந்தாலும் அந்த சாட்டையை நீ தான் எடுக்க வேண்டும் என்ற உத்தரவாதத்தை என்கிட்ட வாங்கிக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ், என்னுடைய சாட்டை கீழே விழுந்தாலும் நான் தான் எடுத்துக்கொள்ளுவேன் என்ற உத்தரவாதத்தை நான் கொடுத்தேன். சௌபான் அவர்களாக கடைபிடித்துக் கொண்டாங்க, சாட்டையை கூட எடுக்காம வாழ்ந்தாங்க. ஆனா இவங்கள்ட்ட இந்த சின்ன விஷயத்தையும் சொல்லி என்ன பண்றாங்க, உன்னுடைய சாட்டை கீழே விழுந்தாலும் நீதான் ஃபதஉஹுதுஹு, அதை நீதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நான் ஏற்றுக்கொண்டேன் என்று ஹஜ்ரத் அபூ தர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த உத்தரவாதத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதை அஹ்மத் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த ஹதீஸ்கள் எல்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம் என்னன்னா, நம்முடைய தேவை யாரிடம்தான் கேட்க வேண்டும்? அல்லாஹ்விடம் நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ் கொடுப்பான். அந்த தவக்குல் நமக்கு வேண்டும். காலையில் பறவையில் வெறும் வயிற்றில் பறந்து மாலை வீடு திரும்பக்கூடிய கூடு திரும்பக்கூடிய சமயத்தில் வயிறு நிரம்பி வருகிறது என்றால் அது முழுமையாக இறைவன் மீது நம்பிக்கை வைத்து செல்கிறது. அதை போல நீங்களும் நம்பிக்கை வையுங்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாடத்தையும் படிப்பினையும் ஒரு பறவையின் மூலமாக ஏற்படக்கூடிய தவக்குல் என்ற ஒரு ஈமானிய நிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அந்த ஈமானிய நிலை அந்த உள்ளத்தில் நம்ம நாம் ஏந்தி வாழ்வதற்குண்டான நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.